செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ரஷ்யாவுடன் இருதரப்பு நட்புறவை அனைத்து கோணங்களிலும் மேம்படுத்த ஆலோசனை நடத்தப்படும். ரஷ்ய பயணம் குறித்து பிரதமர் narendramodi அறிக்கை. மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட் மாநிலங்களில் கனமழையால் மக்கள் பாதிப்பு. மும்பையில் கொட்டிய மழையால் முடங்கியது மக்களின் இயல்பு வாழ்க்கை. அஸ்ஸாம், மணிப்பூர் மாநிலங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சுற்றுப்பயணம். நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து ஆறுதல். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பு. முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு வெற்றி. நீட் தேர்வு தொடர்பான அனைத்து வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. வினாத்தாள் கசிவிற்கு தலைமை நீதிபதி சந்திரசூட் அதிருப்தி. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கண்டுள்ளது. சாதனைகளை பட்டியலிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. தமிழகத்தில் நாள்தோறும் குற்றச் செயல்கள் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு. தலைவர்கள் இறுதிக்கட்ட தீவிர வாக்கு சேகரிப்பு. சென்னை மாநகர புதிய காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்பு. சந்தீப் ராய் ரத்தோர் இடமாற்றம். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடர் நடப்பு சாம்பியன் கார்லஸ் அல்காரஸ் காலிறுதிக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா இடையேயான வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi இன்று தில்லியிலிருந்து விமானம் மூலம் ரஷ்யா புறப்பட்டுச் சென்றுள்ளார். பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்ற narendramodi ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் அழைப்பை ஏற்று இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெறும் இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். இந்த உச்சி மாநாட்டில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து இரண்டு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். இதனைத் தொடர்ந்து மாஸ்கோவில் இந்திய சமூகத்தினர் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியிலும் பிரதமர் narendramodi கலந்து கொள்ள உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க மாஸ்கோவில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அங்கு வாழும் இந்தியர்கள் சார்பில் இந்த வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யா புறப்படும் முன்பு பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பத்து ஆண்டுகளில் அணுசக்தி, பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா ரஷ்யா இடையேயான நட்புறவு மேம்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பு, பிராந்திய மற்றும் உலகளாவிய விவகாரங்கள் குறித்து ரஷ்ய அதிபர் புட்டின் உடனான பேச்சுவார்த்தையை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஆஸ்திரிய அதிபர் மற்றும் பிரதமர் உடனான சந்திப்பையும் தாம் எதிர்நோக்கி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தை மேற்கத்திய நாடுகள் கூர்ந்து கவனித்து வருவதாக ரஷ்ய அதிபரின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு என மேற்கத்திய நாடுகள் கருதுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை பிரதமர் narendramodi ஆஸ்திரியா செல்கிறார். கடந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஆஸ்திரியா பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறையாகும். ஆஸ்திரியா தலைநகர் வியன்னாவில் அந்நாட்டின் அதிபர் அலெக்சாண்டர் வான் டெர் பெலனை பிரதமர் narendramodi சந்தித்து பேசுகிறார். ஒடிசா சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்குள்ள வரலாற்று புகழ்பெற்ற உதயகிரி குகை பகுதியை இன்று நேரில் பார்வையிட்டார். ஒடிசா மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலய ரத யாத்திரையை தொடங்கி வைத்தார். அப்போது மூலவர்கள் பாலபத்ரர், ஜெகநாதர் மற்றும் அவரது சகோதரி சுபத்ரா ஆகியோர் தனித்தனி தேர்களில் எழுந்தருளி பூரி நகரத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இரண்டாவது நாளான இன்றும் ரத யாத்திரையில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஒன்பது நாட்கள் நடைபெறும் ரத யாத்திரை திருவிழாவையொட்டி ஒடிசா மாநிலத்தின் பூரி நகரில் உள்ள ஜெகநாதர் ஆலயம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. இவ்விழாவில் வெளிநாட்டினர் உள்ளிட்ட பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே பூரி நகரில் உள்ள கடற்கரையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இயற்கையை ரசித்தபடி சிறிது நேரம் நடைபயிற்சி மேற்கொண்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மலைகள், காடுகள், ஆறுகள், கடற்கரை ஆகியவை நமக்குள் ஆழமான ஈர்ப்பை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளார். தனது பயணத்தின் அடுத்த கட்டமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்குள்ள வரலாற்று புகழ்பெற்ற உதயகிரி குகை பகுதியை இன்று நேரில் பார்வையிட்டார்.
இதனைத் தொடர்ந்து பிபுட்டி கனன்கோ கலை கல்லூரி மற்றும் உத்கல் கலாச்சார பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
இப்ப நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்க, எப்படி வேலை செஞ்சீங்கன்னா எனக்கு கவலை இல்லை. ஆனா இதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும். தேவையில்லாம நம்ம வான்மதி தானே அப்படின்னு அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க பாட்டுக்கு அங்க இங்க நின்னு பேசுறது, டீ சாப்பிடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. ஏன்னா எம்டி என்னை எந்த அளவுக்கு நம்புறாரோ நானும் அந்த அளவுக்கு அவருக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். இளைஞர்கள் நாட்டு நலனுக்கான செயல்களில் அக்கறை செலுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பிஜேகேபி வித்யார்த்தி பவன் மற்றும் பன்னோக்கு மருத்துவமனையை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், இளைய தலைமுறையினர் நாட்டு நலனுக்கான பணிகளில் தங்களை முன்னிறுத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என்றார். வாழ்வில் இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அதனை அடைவதற்கான பாதையை வகுப்பதுடன் இலக்கை அடைய கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அமித்ஷா தெரிவித்தார். திட்டமிட்ட இலக்கை அடைவதற்காக ஒருபோதும் குறுக்கு வழிகளை பின்பற்றக்கூடாது எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு வெற்றி பெற்றது. அம்மாநில சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தொடரில் நடைபெற்ற இந்த வாக்கெடுப்பில் மொத்தமுள்ள எழுபத்தாறு உறுப்பினர்களில் நாற்பத்தி ஐந்து பேர் ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதனால் ஹேமந்த் சோரன் அரசு வெற்றி பெற்றது. நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் ஹேமந்த் சோரன் ஐந்து மாத சிறைவாசத்திற்கு பிறகு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். அவர் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க ஏதுவாக முதலமைச்சர் சம்பை சோரன் தமது பதவியை ராஜினாமா செய்தார். இதனை அடுத்து ஜார்க்கண்டின் பதிமூன்றாவது முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் இம்மாதம் நான்காம் தேதி பதவியேற்றார். இதனிடையே அம்மாநில பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவைக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மகாராஷ்டிராவின் பல பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாநிலம் பல்வேறு பகுதிகள் மழைநீரால் சூழப்பட்டுள்ளது. தலைநகர் மும்பை புறநகர் பகுதியில் உள்ள ரயில்வே தண்டவாளங்களில் மழைநீர் தேங்கியதால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சில வழித்தடங்களில் ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன. தண்டவாளங்களில் தேங்கியுள்ள மழைநீரை ராட்சத பம்புகளின் உதவியுடன் வெளியேற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை, தானே, பால்கர், ராய்காட், ரத்னகிரி, சிந்துதர்க் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு முழுவதும் கனமழை பெய்தது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மும்பையின் குர்லா பகுதியின் சாலைகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதால் பேருந்து, கார் உள்ளிட்ட வாகனங்கள் தண்ணீரில் மிதந்து செல்ல நேர்ந்தது. இதேபோன்று மும்பையின் சியோன் பகுதியில் பெய்த மழை காரணமாக சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் நீண்ட நேரம் ஊர்ந்து செல்ல நேர்ந்தது. மழை வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதை கருத்தில் கொண்டு மும்பை பல்கலைக்கழக தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மகாராஷ்டிர மாநிலத்தின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மும்பை புறநகர், மும்பை, பால்கர், தானே, ராய்காட், ரத்னகிரி ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று உத்தரகாண்ட் மாநிலத்திலும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அசாம் மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் இன்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தில்லியிலிருந்து விமானம் மூலம் அசாம் சென்ற அவர் அம்மாநிலத்தின் தலை என்னும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமை பார்வையிட்டார். அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து மணிப்பூர் சென்ற ராகுல் காந்தி அங்குள்ள ஜிரிபம் உயர்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள மறுவாழ்வு முகாமில் உள்ளவர்களை நேரில் சந்தித்து அங்குள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்தார். மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களையும் ராகுல் காந்தி நேரில் சந்தித்து பேசினார்.
அஸ்ஸாம் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பல பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இருபத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியான விபத்துகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுபத்து ஆறாக அதிகரித்துள்ளது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் மீட்பு பணியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் தீயணைப்பு வீரர்களும் ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள் அறுநூற்று முப்பது தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அம்மாநிலத்தில் பாயும் பிரம்மபுத்திரா உட்பட ஒன்பது நதிகளில் வெள்ளம் அபாய அளவை கடந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீட் தேர்வு தொடர்பான வழக்குகளின் விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்று நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நீட் இளநிலை தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக முப்பத்தி எட்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகள் அனைத்தும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பர்டிவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வினாத்தாள் கசிவு தொடர்பாக நீதிபதிகள் கடும் அதிருப்தி தெரிவித்தனர். வினாத்தாள் கசிவு தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தேசிய தேர்வு முகமைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் வினாத்தாள் கசிவு குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினர். சிபிஐ விசாரணைக்கு பிறகு எத்தனை வழக்குகள் பதிவாகி இருப்பதாகவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை வரும் பதினோராம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திஹார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தமது சட்ட வல்லுநர் குழுவிடம் ஆலோசிக்க வழங்கப்பட்டுள்ள அனுமதியை அதிகரிக்குமாறு சிறை அதிகாரிகளுக்கும் அமலாக்கத்துறையினருக்கும் தில்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுபான முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அரவிந்த் கெஜ்ரிவால் திஹார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போதுள்ள நடைமுறைப்படி வாரத்திற்கு இரண்டு முறை மட்டுமே தமது சட்ட வல்லுநர் நிபுணர் குழுவினருடன் ஆலோசிக்க கெஜ்ரிவாலுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்ட ஆலோசனைக்கு கூடுதல் அனுமதி வழங்க கோரி கெஜ்ரிவால் தரப்பில் தில்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை இன்று விசாரித்த நீதிபதி நீனா பன்சால் கிருஷ்ணா கெஜ்ரிவால் தமது சட்ட வல்லுநர் குழுவிடம் கூடுதலாக ஆலோசிக்க அனுமதிக்குமாறு சிறை அதிகாரிகளுக்கும் அமலாக்கத்துறையினருக்கும் உத்தரவிட்டார்.
மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன்லால் யாதவ் தமது அமைச்சரவையை விரிவாக்கம் செய்துள்ளார். இதன்படி ராம்நிவாஸ் ராவத் புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு அம்மாநில ஆளுநர் மங்குபாய் சி பட்டேல் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தலைநகர் போபாலில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மோகன்லால் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் மத்திய பிரதேச அரசில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஒன்றாக அதிகரித்துள்ளன. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே வடதொரசலூர் கிராமத்தில் ஆறு நபருக்கு எலிக்காய்ச்சல் நோய் பரவியதால் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சல் குடிநீரால் பரவியது என மருத்துவர்கள் நடத்திய சோதனையில் தெரிவித்தனர். இதனையடுத்து தியாகதுருகம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் குழு வடதொரசலூர் கிராமத்தில் மருத்துவ முகாம் மூலம் இந்த காய்ச்சல் சம்பந்தமான அறிகுறிகள் உள்ளவர்களை தீவிர பரிசோதனையில் ஈடுபடுத்தி வருகின்றனர். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி முறையில் புதிதாக நான்கு பட்டப்படிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி, வேளாண்மையில் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் வகையில் புதிய பட்டப்படிப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன என கூறினார். இதில் பாதுகாக்கப்பட்ட குடில்களில் தோட்டக்கலை செடிகள் வளர்க்கும் தொழில்நுட்பம், ஆளில்லா ட்ரோன் தொழில்நுட்பம், ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் தோட்டக்கலை ஆகிய நான்கு பட்டப்படிப்புகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்ககம் சார்பில் நாற்பத்தி நான்கு வகையான ஆறு மாத கால பட்டய சான்றிதழ் பாடங்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள மூவாநல்லூர் அரசு தோட்டக்கலை சார்பாக குடவாசல் அரசு பள்ளி மாணவர் மாணவியர்களுக்கு தோட்டக்கலை சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பண்ணை சுற்றுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணை இயக்குநர் நீதிமாணிக்கம் மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு காய்கறிகள், பழங்கள் மற்றும் தானியங்கள் வளர்ப்பு மற்றும் அறுவடை குறித்து சிறப்பு வகுப்புகள் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய தோட்டக்கலை துணை இயக்குநர் நீதிமாணிக்கம், பள்ளி மாணவர்கள் தங்களை அணுகினால் இதுபோன்ற செயல் விளக்கங்கள் எப்போது வேண்டுமானாலும் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் இதற்காக தோட்டக்கலை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
வேலூர் மாவட்டம் தொரப்பாடி பகுதியைச் சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு பள்ளி மாணவி மோனிகா தாம் சேர்த்து வைத்த தொகையை முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு வழங்கினார். மாணவி தனது தாயாருடன் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியை இன்று சந்தித்து தனது சேமிப்பை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்கினார். மேலும் இந்த நிதியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் நிதியில் சேர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டார். கடந்த ஆண்டு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு தனது சேமிப்பை மோனிகா வழங்கியது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி மாவட்டத்தில் பேருந்து வசதி இல்லாத கிராமங்களுக்கு புதிய பேருந்து வசதியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் மணி ஆகியோர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர். தர்மபுரி புறநகர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் தர்மபுரி மண்டலத்தின் சார்பில் வழித்தட நீட்டிப்பு மற்றும் தடம் மாறுதல் செய்யப்பட்ட ஐந்து வழித்தடங்களின் மூலம் பேருந்து வசதி இல்லாத கிராமங்களுக்கு இந்த பேருந்து சேவைகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. காமராஜ் நகர், எட்டிக்குழி, களப்பம்பாடி மற்றும் சஞ்சீவன் கொட்டாய் ஆகிய கிராமங்களுக்கு பேருந்து சேவை கிடைத்துள்ளதாகவும் மூவாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் உலகளாவிய கால்நடை சேவை நிறுவனம், தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம் மற்றும் தன்னார்வலர்களுடன் இணைந்து பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் தெருநாய்கள் கணக்கெடுக்கும் பணிக்கான பயிற்சி முகாமினை மாநகராட்சி ஆணையர் ஜே ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். கணக்கெடுப்பு பணிகள் மேற்கொள்வதற்கான வழிமுறைகள் குறித்தும், தடுப்பூசி போடப்பட்ட நாய்கள், கருத்தடை செய்யப்பட்ட நாய்கள், குட்டிகள், பெரிய நாய்கள், ஆண் அல்லது பெண் நாய்கள் என அனைத்து விவரங்களையும் சேகரிப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் இன்று நடைபெற்ற முகாமில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனால் பொது இடங்களில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் மற்றும் மாடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கண்டு சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பட்டியலிட்டுள்ளார். ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் முதியோருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கப்படுவதுடன் முதல்வரின் முகவரி திட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று முப்பதாயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி எட்டு பேருக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஓய்வூதியமும், புதுமை பெண் திட்டத்தில் ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்திலும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதால் அந்த மாவட்டமும் முன்னேற்ற திசையில் நடைபோடுவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைவதால் அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளன. வரும் பத்தாம் தேதி இந்த தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகிறார்கள். கடந்த சில தினங்களாக இந்த தொகுதியில் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. இதனையடுத்து வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் கடைசி நேர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மாலை பிரச்சாரம் நிறைந்தவுடன் வெளியூர் ஆட்கள் தொகுதியில் தங்கியிருக்கக்கூடாது என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. மேலும் பிரச்சாரம் நிறைவடைந்த பிறகு சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பிரச்சாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னை மாநகர புதிய காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ள அருண் இன்று தனது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். ஏற்கனவே மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டது. இது தொடர்பாக தமிழ்நாடு உள்துறை செயலாளர் அமுதா வெளியிட்டுள்ள உத்தரவில், சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் தமிழ்நாடு காவலர் பயிற்சி பள்ளியின் இயக்குநராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக உள்ள அருண் சென்னை மாநகர ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமையிடத்து கூடுதல் டிஜிபியாக உள்ள டேவிட்சன் தேவாசீர்வாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய காவல் ஆணையராக நியமிக்கப்பட்ட அருண் இன்று சென்னை வேப்பேரியில் உள்ள மாநகர காவல் ஆணையத்தில் தனது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார்.
எப்பயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு, முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும். அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களோட முன்னுரிமை, அதை பண்ணுவோம்.
தமிழகத்தில் நாள்தோறும் குற்றச் செயல்கள் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டு அதிகாரம் வழங்கப்படாமல் இருப்பதாக விமர்சனம் செய்தார். இதன் காரணமாக மாநிலத்தில் நாள்தோறும் குற்றச் செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
செயல்பட முடியவில்லை. அதனால தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொலை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்குது. கொலை நடக்காத நாளே இல்லை. எங்க பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமா இருந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும், ரவுடிகளை அடக்க முடியும்.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மைகள் வெளிவர பல கோணங்களில் காவல்துறை விசாரணை நடத்த வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட விதம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்புவதாக தெரிவித்தார்.
விசாரிக்காமல் பல கோணத்தில் விசாரியுங்கள். இரண்டு நாட்களாக என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த தங்க நிறுவனம் அவர்களிடம் விசாரிங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கு. இனிமே இப்படிப்பட்ட படுகொலைகள் நடக்கக்கூடாது என்றோம். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் படுகொலை ஆதரிக்கிறான், வேடிக்கை பார்க்கறான், மனுஷனா இருக்க முடியுமா? மனிதனாய் பிறந்தவன் மனித மனித நேயத்தோடு இருப்பவன் யாரும் அதை ரசிக்க மாட்டாங்க. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரோம், இப்படி போன்ற படுகொலைகள் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும்.
இதேபோன்று பேசிய மயிலாடுதுறை நாடாளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் சுதா, பாஜக உறுப்பினர் குஷ்பு ராகுல்காந்தி குறித்து பொய்யான செய்திகளை மக்களிடம் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். இந்துக்கள் குறித்து ராகுல்காந்தி தவறான கருத்தை எதையும் கூறவில்லை என்றும் சுதா குறிப்பிட்டார். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ள பிரதமர் கேப்ரியல் அட்டல் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி கட்சி, இடதுசாரிகளின் கூட்டணி மற்றும் மையவாத கூட்டணி என மும்முனை போட்டி நிலவியது. முதல்கட்ட தேர்தலில் தேசிய பேரணி கட்சி முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு சதவிகித வாக்குகளுடன் முன்னிலையில் இருந்தது. இடதுசாரிகள் கூட்டணி இருபத்தி எட்டு புள்ளி ஒரு சதவிகித வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்திலும், அதிபர் மேக்ரனின் கட்சி இருபத்தோரு சதவிகித வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திலும் இருந்தன. இந்த சூழலில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள ஐநூற்று எழுபத்தி ஏழு தொகுதிகளில் ஐநூற்று ஒரு தொகுதிகளில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இரண்டாம் கட்ட தேர்தலில் இடதுசாரி கூட்டணியில் உள்ள ஜீன் லூக் மெலன்சோன் முன்னிலையில் உள்ளார். இந்நிலையில் ஆளும் மையவாத கூட்டணியின் பிரதமர் கேப்ரியல் அட்டல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இருப்பினும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் விரைவில் தொடங்க உள்ளதை முன்னிட்டு புதிய பிரதமர் பதவியேற்கும் வரை பிரதமராக தனது பணிகளை தொடர உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் நடப்பு சாம்பியன் கார்லஸ் அல்காரஸ் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்த தொடரில் நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் கார்லஸ் அல்காரஸ் பிரான்ஸ் வீரர் யூகோ ஹம்பர்ட்டை எதிர்கொண்டார். இந்த ஆட்டத்தில் வழக்கம் போல் அதிரடியாக ஆடிய அல்காரஸ் ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு நான்கு, ஒன்றுக்கு ஆறு, ஏழுக்கு ஐந்து என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இதேபோல் தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் ஜனிக் சின்னர் அமெரிக்க வீரர் பென் ஷெல்டனை ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு, ஏழுக்கு ஆறு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலஜாபாத், ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் ஆறு சென்டிமீட்டரும், சென்னை சோழிங்கநல்லூரில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. சென்னை மற்றும் புறநகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை மற்றும் இரவு வேளையில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.